ஃபர்ஸ்ட் உயில்னா என்ன, உயில் யார் யார் எழுதலாம், உயில் எப்போ செயல்பாட்டிற்கு வரும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. ஆக்சுவலாக ப்ராப்பர்ட்டி வச்சிருக்க யார் வேணால் உயில் பத்திரம் எழுதலாம். உயில் எழுதுறவங்க வந்து எப்போ இறக்குறாங்க, இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உயில் வந்து செல்லுபடியாகும். அதுக்கு முன்னாடி வரையும் நார்மல் டாக்குமெண்ட்டாக தான் இருக்கும். உயில் எழுதி முடிச்சதுக்கு, ஐ மீன் அவங்க உயில் எழுதி வச்சுட்டாங்க, நார்மல் டாக்குமெண்ட்டாக இருக்குது. அந்த உயில் எழுதின பர்சன் என்னைக்கு இறக்குறாங்களோ இறந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒரு பத்திரமா மாறும், உயில் பத்திரமா மாறும். அதுக்கு முன்னாடி வரையும் அது டீடாக இருக்காது, டாக்குமெண்ட்டாக தான் இருக்கும், ஒரு நார்மல் பேப்பர் மாதிரி தான் இருக்கும். எப்போ அந்த உயில் ஃபுல்ஃபில் ஆகுதுன்னா அந்த உயில் எழுதி வச்சவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். ஒருத்தர் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு எவ்வளோ உயில் வேணால் எழுதலாம். லாஸ்ட் இறக்கும் பொழுது என்ன உயில் எழுதுறாங்களோ அதான் செல்லும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒருத்தர் 2001ல் ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு, 2002ல் ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு, 2007ல் ஒருத்தருக்கு உயில் எழுதி வச்சிருக்காரு. அப்படின்னா 2007ல் எழுதப்பட்ட உயில் தான் செல்லுபடியாகும். உயில் எழுதி வச்சுட்டாங்க, ஆனால் உயில் எழுதினவங்க உயிரோடு இருக்காங்க. யாருக்கு உயில் எழுதி வச்சாங்களோ அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி மறுபடியும் உயில் எழுதினவருக்கே வந்துடும்.